வணக்கம், தாயகம் விஜய். நம்ம தாயகம் மரபு விதை சேகரிப்பு மையம், தஞ்சாவூர் இயற்கை உழவர்கள் மற்றும் தஞ்சாவூர் மிட்டவுன் ரோட்டரி சங்கம் இணைந்து ஒருங்கிணைக்கும் ஒரு மாபெரும் விதை திருவிழா நம்ம தஞ்சாவூர் தமிழகத்தின் நெற்களஞ்சியத்தில் வர செப்டம்பர் 7ஆம் தேதி 2025 மிக சிறப்பாக நடக்க இருக்குது. அந்த நிகழ்ச்சி பற்றின ஒரு விழிப்புணர்வு பதிவாக தான் நம்ம இப்போ இந்த காணொலி எடுக்கிறோம். இந்த நிகழ்ச்சியோட மிக முக்கியத்தன்மை என்ன அப்படின்னா, நிறைய இயற்கை விவசாயிகள் இயற்கை விவசாயம் பண்ணுறாங்க, ஆனால் விளைவிக்கக்கூடிய விளைபொருட்களை எங்கே கொண்டு போய் சந்தைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு தேக்க நிலை இருக்குது புதுசாக வேளாண்மை உள்ள வரவங்களுக்கு. அதே மாதிரி நிறைய விழிப்புணர்வுகள் மக்கள் இடையில உண்டாகுது, ஆனால் விளைபொருட்கள் எங்கே கிடைக்கும் அப்படின்னு தேடக்கூடிய நுகர்வோர்கள் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக இந்த நிகழ்வு சிறப்பாக அமையும் அப்படிங்கிறதுல எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. இதை தாண்டி இந்த நிகழ்வு எப்படி திட்டமிட்டிருக்கிறோம் அப்படின்னா, மூன்று விஷயங்களை உள்ளடக்கி தான். ஒன்று, இயற்கை விவசாயிகளை அங்கே முன்னிலைப்படுத்தி அடையாளப்படுத்த போகிறோம். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இயற்கை விவசாயிகளை என்னென்ன பயிர் பண்ணுறாங்க, அவங்க எவ்வளோ சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற முன்னோடி இயற்கை விவசாயிகள். அதுக்கு அடுத்தது கருத்துரைகள். இந்த கருத்துரைகள் எதன் அடிப்படையில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேளாண்மையில் ரொம்ப சிறப்பாக இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய இயற்கை வேளாண்மையில் முன்னோடியாக நம்மாழ்வார் ஐயா கூட பயணித்த நண்பர்களுடைய அனுபவ பகிர்வுகள். அதுக்கு அடுத்தது கல்வி. கல்வியில் இன்றைக்கி நம்ம நிறைய மாற்றங்களை எதிர்பார்க்க முடியும். ஏன்னா இப்போ அடுத்த தலைமுறையை நம்ம வளமாக உருவாக்கணும்னா அது கல்வி மூலமாக கொண்டுட்டு போனோம் அப்படின்னா சிறப்பாக இருக்கும். வேளாண்மையை தாண்டி கல்வி. அதுக்கு அடுத்ததாக மருத்துவம். உணவும் மருத்துவமும் அப்படிங்கிற தலைப்பில் நமக்கு சிறப்புரையாற்ற இருக்கிறாங்க. உணவும் மருத்துவமும் ஒருத்தருக்கு ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா அவருக்கு வேற எந்த ஒரு பெரிய சிக்கலும் சிரமமும் இருக்காது, ஒரு நல்ல சிந்தனை ஏற்படும். அப்போ அது சார்ந்த ஒரு விழிப்புணர்வு பொதுமக்களுக்கு இன்னைக்கு தேவையாக இருக்குது. அதை நம்ம அந்த தலைப்பில் உள்ள கொண்டுட்டு வரோம். அதுக்கு அடுத்து சூழல். இன்னைக்கு நம்ம சூழலில் நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். சரியான நேரங்களில் மழை பெய்யறதில்ல, சரியான சமயங்களில் நமக்கு நம்ம எதிர்பார்த்தது நடக்கிறது இல்லை அப்படிங்கிறது சூழலில் இருக்கக்கூடிய நிறைய சிக்கல்களை கையாண்டுட்டு இருக்கோம். இதை எப்படி முறையாக கையாளுறது, அப்போ சூழல் சார்ந்த பிரச்சனைகளை எப்படி நம்ம தீர்வு கொண்டுட்டு வர்றது அப்படின்னு சூழல் சார்ந்து பேசுகிற நபர்கள் வராங்க. அதுக்கடுத்து மூலிகை. இப்போ அழகு சாதன பொருட்கள்னு சொல்லிட்டு நம்ம வலைதளங்கள்லையோ அல்லது நம்ம போகிற இடங்கள்ல வர இடங்கள் நிறைய வாங்கி நம்ம முகங்களில் கைகளில் மேலே தடவிட்டு பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இதை மூலிகைகளை கொண்டு சுயசார்பு பொருட்களை இயற்கை மூலமாக நம்ம எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறதுக்காக பேசுறதுக்கு நம்ம கூட சிறப்பு அழைப்பாளர்கள், சிறப்பு கருத்துரையாளர்கள் உள்ள வராங்க. அதை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்ததாக நெல். தமிழகம் அப்படின்னாலே தஞ்சாவூர் நெற்களஞ்சியம் அப்படின்னு பெயர் பெற்றது. ஆனால் இங்கே ஒரு அவலம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளை வைக்கக்கூடிய விவசாயிகள் அவங்களுடைய விளை பொருட்களை நெல்லை உணவாக எடுத்துக்கிறது இல்லை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிறுவனம் சார்ந்து இயங்கக்கூடிய விவசாயம் தான் நடந்துட்டு இருக்கு. விதை நெல் வாங்கிட்டு வராங்க, அவங்க தோட்டத்தில் விளைய வைக்கிறாங்க, விளைஞ்சதை கொண்டு போய் விற்கிறாங்க. தேவை அரிசி தேவை அப்படின்னா கடையில் போய் வாங்கிட்டு வந்து அவங்க உணவுக்கு பயன்படுத்துறாங்க. அப்போ இந்த நிலைமை என்ன, எதுக்காக இந்த சூழ்நிலை ஏற்பட்டுச்சு? வேளாண்மைங்கிறதே வந்து உணவு, உடை, இருப்பிடம்ங்கிற அடிப்படைகளை சரி செய்யறதுக்காக உருவாக்கப்பட்டது. நம்ம தொடர்ச்சியாக இயற்கைக்கு முரணா செய்ய தொடங்கினது தான் வேளாண்மை. அது இன்னைக்கு மனித உணவுக்கே முரணா செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க முடியுது. அப்போ பாரம்பரிய அரிசி 4000க்கு மேல ரகம் இருக்கு. அதுல 2000த்திற்கும் மேற்பட்ட ரகத்தை நம்ம தஞ்சை பகுதியில், வேதாரண்யம் பகுதியில் சேகரிக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க. அவங்களுடைய பாரம்பரிய நெல்லோட முக்கியத்துவத்தை பற்றி பேசுறதுக்காக நம்ம கூட இந்த நிகழ்வுல இணையிறாங்க. அதுக்கு அடுத்ததா விளையிற பொருட்களை எப்படி சந்தைப்படுத்தலாம், அதை வெற்றிகரமாக எப்படி கொண்டுட்டு போகலாம், மக்கள்கிட்ட நுகர்வோர்கள்ட்ட விளைபொருட்களை எப்படி இயற்கை விளைபொருட்களை வெற்றிகரமாக கொண்டு போகலாம், சந்தைப்படுத்துறதுக்கூடிய தொழில்நுட்பங்களை பேசுறதுக்கான சிறப்பு விருந்தினர்கள், அழைப்பாளர்கள் நம்ம கூட இருக்கிறாங்க. அதுக்கடுத்து மருத்துவம், மகளிர் சார்ந்த மருத்துவ குறிப்புகளை நம்ம கூட கொண்டுட்டு வர்றதுக்கு ரொம்ப எளிமையாக அஞ்சரை பெட்டி, இப்போ அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம எப்படி மருத்துவங்கள் செஞ்சுக்கலாம், நம்மளை நம்ம எப்படி மீட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு பற்றி பேசுறதுக்கு ஒரு முழு இயற்கை வேளாண்மை வாழ்வியல், தற்சார்பு வாழ்வியல் முறை, இயற்கை வேளாண்மைனா ஏன் வேண்டும் இயற்கை வேளாண்மை அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு இன்றைய அவசிய தேவைகளை முன்னிறுத்தி சிறப்பு கருத்துரைகள் நம்ம இங்கே ஒருங்கிணைப்பு செஞ்சிருக்கிறோம். இதை தாண்டி வர்ற மக்கள் இவ்வளோ பேசுகிறாங்களே, இதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க எல்லாருக்கும் காட்சிப்படுத்துதல், 100க்கும் மேற்பட்ட மரபு காய்கறி ரகங்கள், சிகப்பு வெண்டைக்காய், பச்சை கலரில் இருக்கக்கூடிய வெண்டைக்காய், அதை தாண்டி கொத்தவரங்காய், சூரியகாந்தி, இந்த மாதிரி மரபு காய்கறி ரகங்களை காட்சிப்படுத்த போகிறோம். அதோடைய முளைப்பாரிகள் நம்ம அங்கங்கே அந்த செடி முளைச்சிச்சுன்னா எப்படி இருக்கும், அதோட விதை எப்படி இருக்கும், அதோட காய் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இங்கே காட்சிப்படுத்த போகிறோம். இதுக்கு அடுத்ததாக பாரம்பரிய நெல் ரகம், 100க்கும் மேற்பட்ட பாரம்பரிய நெல் ரகத்தை அதோட பேரோட காட்சிப்படுத்த போகிறோம். அப்போ இதை பற்றி விழிப்புணர்வும் ஆர்வமும் இருக்கக்கூடிய நபர்கள் அங்கே தாராளமாக பங்கேற்றுக்கலாம். அதுக்கு அடுத்து மூலிகை. மூலிகை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு அன்னைக்கு விவசாயிகள்கிட்ட இது என்ன மூலிகை அப்படின்னு கேட்டால் எல்லாரும் ரொம்ப இயல்பாக சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அது அவங்க நடைமுறையில், பழக்க வழக்கத்தில், உணவு முறையில் ஒரு உணவாக இருந்தது, அவங்க அதை உணவாக பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதோடைய பேர் தெரியல, எங்கேயாவது போனால் பார்க்குறாங்க, காட்சிப்படுத்துறாங்க, அதோடயே இருக்கு. அப்போது அந்த மூலிகை பற்றின குறிப்புகளும் அந்த மூலிகைகளை மக்கள், மாணவர்கள் எல்லாம் கண்ணால் பார்க்கக்கூடிய வகையில் அதோடைய பேரோட 100க்கும் மேற்பட்ட மூலிகைகளை நம்ம காட்சிப்படுத்துறதுக்கு திட்டமிட்டிருக்கிறோம். இதை தாண்டி அடுத்ததாக விற்பனை அரங்குகள். இந்த விற்பனை அரங்குகள்ங்கிறது 100% இயற்கை விளைபொருட்களை கொண்டு தமிழகம் முழுவதும் சிறப்பாக இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய இயற்கை விவசாயிகள், உற்பத்தியாளர்கள், மதிப்பு கூட்டினர் அனைவரையும் ஒன்றிணைச்சு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான நிகழ்வாக நம்ம தஞ்சாவூரில் வர செப்டம்பர் 7 குழந்தை இயேசு திருமண மண்டபம், குழந்தை இயேசு கோவிலுக்கு அருகில் ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கு. இந்த நிகழ்வில் யாரெல்லாம் பங்கேற்க போறாங்க அப்படின்னா குழந்தைகள். ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு பூரண உணவளிப்பது நம்ம அனைவரின் கடமை அப்படின்னு நம்ம நம்மாழ்வார் ஐயா ரொம்ப சிறப்பாக எடுத்து உரைச்சிட்டு போயிருக்காங்க. இப்போ நம்ம நம்மாழ்வார் ஐயாவை முன்னிறுத்தி இந்த நிகழ்வை நம்ம ரொம்ப சிறப்பாக எடுத்துட்டு போகிறோம். அப்போ குழந்தைகளுக்கு இந்த தகவலை கொண்டு போய் கடத்தணும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், பெற்றோர்கள் அனைவருமே நம்ம இந்த நிகழ்வில் பங்கேற்றோம் அப்படின்னா நம்ம சமூகத்தில் பார்த்ததை நம்ம குழந்தைகளுக்கும் கொண்டுட்டு போய் சேர்க்க முடியும். மரபு உணவுகளை குழந்தைகள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். மரபு சார்ந்த விஷயங்களை நம்ம ரொம்ப எளிமையாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். நாம சொன்னோம் அப்படின்னா குழந்தைகள் கேட்குறாங்களோ இல்லையோ, அவங்க கண்ணால் பார்த்து ஒரு விஷயங்களை உள்வாங்கினாங்க அப்படின்னா அது அவங்க மனதில் பதியும் அப்படிங்கிறத ரொம்ப பூரணமாக நம்புகிறோம் நாங்கள். அப்போ அதுக்கேற்று மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள், விவசாயிகள் அனைவருமே பங்கேற்கக்கூடிய ஒரு மிக சிறப்பான நிகழ்வாக அமைய காத்திருக்குங்க. அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி.